ஆங்கிலேயரை எதிர்த்த கொங்கு நாட்டு புரட்சிப்படை தளபதி ரணதீரன் தாசர் திரு ராமசாமி மல்லர். யார் இந்த ராமசாமி மல்லர்? ஆங்கிலேயரிடம் அகப்பட்டு கொண்ட இந்திய பெருமண்ணை மீட்க நாடு தழுவிய சுதந்திர போராட்டம் பல வகைகளில் நடைபெற்றது. காலத்தின் தேவை கருதி ஆங்கிலேயரை நாட்டை விட்டு விரட்ட மிதவாத போக்குடன் சில அமைப்புகளும், ஆயுதம் ஏந்திய போராட்டத்தால் தான் ஆங்கிலேயரை விரட்ட முடியும் என சில அமைப்புகளும் களமிறங்கி போராடினர். நாடு முழுவதும் சுதந்திர போராட்ட கனல் பற்றி எரிந்தது. இப்போராட்டத்தில் கோவை பகுதியும் தன்னை இணைத்து கொண்டது. மாவீரர் திப்பு சுல்தான் இறந்த பின்பு குறிப்பிட்டபடி புரட்சிகள் மந்த நிலைப்பட்டன. இந்த நிலையில் அடங்கி கிடந்த சுதந்திர தாகத்தை கிள்ளிவிட்ட ஆயுத போராளிகளாக ஆங்கிலேயரை விரட்ட அதிரடிப்படை திரட்டிய மாவீரன் ஒருவர் கோவை பகுதிக்கு தலைமை ஏற்றார். அவர்தான் தாசர் திரு ராமசாமி மல்லர் அவர்கள். 1804 மல்லர் தலைவரான தாசர் திரு ராமசாமி மல்லர் அவர்கள் தமக்கு தெய்வீக அதிகாரம் கிடைத்துள்ளது என கூறி வரிகொடா இயக்கத்தை கோவை மற்றும் சேலம் மாவட்டங்களில் ஏற்படுத்தினார். அவர் காடுகளில் பதுங்கி இருந்த புரட்சியாளர்களை ஒன்று சேர்த்து புரட்சியை பெருமளவில் ஏற்படுத்தினார். ஆனால் அப்புரட்சி ஆங்கிலேயர்களால் அடக்கப்பட்டு விட்டது என டாக்டர் திரு சுவாமிநாதன் அவர்கள் தன்னுடைய தென்னிந்திய வரலாற்று பக்கம் 351 குறிப்பிட்டுள்ளார். டாக்டர் திரு சுவாமிநாதன் குறிப்பிட்ட மல்லர் தலைவரான திரு ராமசாமி தாசர் அவர்கள் தற்போதைய வளர்ந்த கோவைக்கு மேற்கே உள்ள வேடப்பட்டி வன்னியம்பாளையத்தை சார்ந்தவர். அவருடைய வழிவந்தோர் தற்போதும் அந்த ஊரில் வசித்து வருகின்றனர். அப்புரட்சியாளர் பற்றிய நாட்டுப்புற பாடல் அண்மை காலம் வரை மல்லர்களால் பாடப்பட்டு வழக்கில் இருந்து வருகிறது. இவர் வைணவ கடவுளான காரமடை தாசர் கூட்டத்தை சார்ந்தவர். கொங்கு மண்டல புரட்சியாளர் தீரன் சின்னமலையுடன் தொடர்பில் இருந்தவர். திப்பு சுல்தானி தலைமையை விரும்பியவராக திப்பு சுல்தான் இறந்த பின்பு ஆங்கிலேயரை எதிர்க்க தானே படை நடத்தியுள்ளார். தமிழ் மண் காக்கப்பட வேண்டும் என்ற சுதந்திர தாகத்தில் திரட்டப்பட்ட இப்புரட்சி படை கோவை முதல் சேலம் வரையிலான புரட்சியாளர்களை கொண்டதாக இருந்துள்ளது. ஆனால் இப்புரட்சி படையை ஆங்கிலேயர்கள் எளிதில் அடக்கிவிட்டதாக தெரிகிறது. ஆங்கிலேயர்களாலும் பிற்கால வரலாற்றாலும் மறைக்கப்பட்ட திரு ராமசாமி மல்லர் அவர்களின் வரலாற்றை இன்றளவும் அச்சமுதாயத்தினர் நினைவு கூர்ந்து வருகின்றனர்.
நாட்டிற்காக போராடி தன்னுயிர் ஈத்த தாசர் திரு ராமசாமி மள்ளர் அவர்களின் நினைவு நாளான இன்று அவரை நினைவு கூர்ந்து அவரின் வீர தீர செயல்களை நாம் அனைவரும் போற்றி கொண்டாடுவோம். DKV ராஜா செய்திகளுக்காக செல்வி மோகன்.